போங்க குருஜி, போங்க போங்க.
ஜாக்கிரதை, நாம இங்க வந்திருக்கிற விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாது.
இருங்க குருஜி, இருங்க கொஞ்சம்.
என்னாச்சு, யாராவது பார்த்துட்டாங்களா?
ஆமா குருஜி, பாத்துட்டாங்க.
யாரு?
நம்ம நிழல் நம்மள பாத்துடுச்சு குருஜி. அது நம்மளையே பின்தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கு, பாத்தீங்களா?
எனக்குன்னு இந்த சிஷ்யர்கள் வந்து வச்சிருக்காங்களே. நாம இங்க வந்திருக்கிற விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு சொன்னதுக்கு அர்த்தம் நம்மள தவிர வேற யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு சொன்னேன். வாங்க வாங்க
போங்க போங்க போங்க.
குருஜி கொஞ்சம் குனிஞ்ச மாதிரி போங்க குருஜி.
குனிங்க குனிங்க,
என்னென்ன நடக்க போதோ?
என்ன கணம் கிடக்குறான்.
போயிட்டானா?
போயிட்டாண்டா, போயிடுவான்.
வாங்க வாங்க. அம்மா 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 பார்த்துட்டாங்கன்னா தடியால அடிச்சு எலும்ப நொறுக்கிடுவாங்கடா.
கிழவனே நம்மள பயமுறுத்திடுவாடா. ஆமா,
அதுக்கப்புறம் உயிர் இருந்தும் பிரயோஜனம் இருக்காது. வாங்க வாங்க, சீக்கிரம் போய் ஒளிஞ்சுக்கலாம். வாங்க வாங்க வாங்க, இந்த பக்கம் வேண்டாம், இந்த
ஒளிஞ்சுக்கலாம்.
ஏதாவது ஒரு பக்கம் கூட்டு போறானா பாரு.
பக்கம் வாங்க வாங்க.
கிழவனுக்கு இதே வேலையா போச்சுடா.
குருஜி
என்னாச்சு?
அட கடவுளே, இந்த அம்மா இங்கேயே சுத்திக்கிட்டு இருக்காங்களே. அவங்க போற வரைக்கும் நாம இந்த இடத்த விட்டு அசையவே முடியாது. அந்த பண்டித ராமகிருஷ்ணன் வேற என்ன திட்டம் போடுறானே தெரியலையே. ஒருவேளை நம்மள இந்த அம்மா பார்த்துட்டாங்கன்னா அவ்வளவுதான்.
குருஜி குருஜி, என்கிட்ட ஒரு நல்ல யோசனை இருக்கு.
என்ன?
நாம பேசாம கண்ணை மூடிக்கிட்டு நிப்போம், அப்புறம் யாருக்கும் தெரிய மாட்டோம்.
டேய்,
போட்டுருங்க போட்டுருங்க. அப்ப வேணாம்.
ஆஹா,
மேல மேல இருக்காங்க, பேசாம அவங்க பேசுறத கவனமா கேளுங்க.
சாப்பாடு உண்மையிலேயே ரொம்ப ருசியா இருந்தது. எனக்கு ரொம்ப திருப்தியா இருக்கு. என்னோட தாய்மொழி, அத பத்தி நான் சொல்ல மாட்டேன்.
எடுத்துக்கோங்க.
ம் ம்
தட்டு இருக்கட்டும், நீங்களும் எழுந்து போய் கை கழுவுங்க.
என்னால முடியல, எனக்கு கொஞ்சம் உதவி பண்ணுங்களேன். வயிறு முட்டை சாப்பிட்டுட்ட, என்னால நடக்க கூட முடியாது. நான் ஜன்னல்ல இருந்தே அப்படியே கை கழுவிக்கிறேன்.
நான் உங்களுக்காக தாம்பூலத்தை அனுப்பி வைக்கிறேன்.
நல்லது, ரொம்ப நல்லது. அதாவது இளம் வெத்தலையா கொண்டு வாமா.
நல்லா இனிப்பா சாப்பிட்டிருப்பான் போல இருக்கு.
டேய்,
இங்க பாருங்க குருஜி, நீங்க கத்தாதீங்க, மேல இருக்கிறவங்களுக்கு கேட்டுற போது.
என் மேலேயே எச்சி தண்ணிய ஊத்திருக்கான்.
உன் மேலதான்.
இந்தங்க ஐயா.
கடவுளே, எப்படியாவது ராமா அவரோட தாய்மொழிய கண்டுபிடிச்சிடணும்.
சாப்பாடு மாதிரியே எங்க தாம்பூலமும் ரொம்ப ருசியா தான் இருக்கும். பிரத்யேகமா உங்களுக்காகவே வர வச்சது. பனாரஸ்ல இருந்து சாப்பிடுங்க.
ம், நன்றி.
ஆமாங்க, உங்க ஊர் தாம்பூலம் எப்படி இருக்குங்க?
ம்,
ஐயோ ஐயோ கடவுளே,
சரியா துப்பிட்டான். நன்றி.
எங்க ஊர்ல எப்படி இருக்குன்னா தாம்பூலம் எப்படி இருக்குமோ அப்படிதான் இருக்கும். நீங்க என் தாய்மொழியை கண்டுபிடிக்க முயற்சி பண்றீங்கல்ல,
என்னங்க இது, உடனடியா முழுங்கிட்டீங்களே?
இப்படி சாப்பிடுறது தான் என் வழக்கம். ஏன்னா நான் தாம்பூலம் சாப்பிடுறத வச்சு நீங்க என் தாய்மொழியை கண்டுபிடிச்சிடக் கூடாதுல்ல. தண்ணி கிடைக்குமா? தண்ணி?
ஆ, போய் தண்ணி கொண்டு வா போ.
பாத்தியா ராமா, இவரு உனக்கே ரொம்ப ஆட்டம் காட்டுறாரு. எதையாவது பண்ணி யோசி ராமா, இதை விட்டு அதுக்கப்புறம் வாய்ப்பே கிடைக்காது, எல்லாம் கைவிட்டே போயிடும்.
நீங்க ஒரு மிகப்பெரிய வித்வான், அதனால கவிதைகளும் படிச்சிருப்பீங்க. உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச கவிஞர் யாருங்க ஐயா?
கஷ்டதி காந்தா வீர குருநாத் சுவாதிகாராத் பிரமதஹ ஷாபினாஸ்தங்கித் மஹிமா வர்ஷிபோதே பரத்வஹா.
மேகதூதம், காளிதாஸ் எழுதுனது.
ம், காளிதாசே தான்.
எதுவுமே புரிய மாட்டேங்குதே. காளிதாசன்கிற ஒரு சமஸ்கிருத வித்வான், அதான் எல்லாருக்குமே தெரியுமே.
ஒன்னு சொல்லட்டுமா? எனக்கு நீங்களும் தாத்தாச்சாரியர் மாதிரி முட்டாள்தனமா கேள்வி கேட்கறீங்களோன்னு தோணுது. ஏன்னா நீங்க பெரிய புத்திசாலியா இருந்துட்டு தாத்தாச்சாரியர் மாதிரி அல்பத்தனமான கேள்வியெல்லாம் கேட்கறீங்க. வேண்டாம் வேண்டாம், உங்க முயற்சியெல்லாம் வீணா போயிடும். சீக்கிரம் தண்ணி எடுத்துட்டு வாப்பா, என்னால நிக்க கூட முடியல.
ஆ, இதோ வந்துடுச்சுங்க.
தண்ணி எடுத்துட்டு வர இவ்வளவு நேரமா? <laughs> மாஷி மாஷி.
என்ன என்ன
இவன் என்ன சொல்றான்?
இது மாசுபட்டிருக்கா? ஓ, ஈ விழுந்திருக்கா? பாத்தியா குண்டப்பா, இதுக்கு இப்படி ஒரு பேர். தாய்மொழி தானே?
ஈ தாய்மொழியா?
இவன் வேற நடுவுல
ம், மராட்டில ஈக்கலா மாஷின்னு சொல்லுவாங்க. நான் உங்களுக்கு மொழி ஞானத்தை கத்து கொடுத்துட்டு இருந்தேன்.
ஐயோ,
எச்சி தூக்கிட்டு கழுவி விடுறான் பாரு அவன்.
ம், போய் வேற தண்ணி எடுத்துட்டு வா.
ம்.
குருஜி, தயவு செஞ்சு வாயை மட்டும் திறக்காதீங்க. உங்க வாயை மூடிக்கங்க கொஞ்சம்.
எப்படி அமைதியா இருக்கிறது? என்ன அவன் மாசுபடுத்துறான். இந்த அம்மா வேற போக மாட்டேங்கிறாங்க.
ஐயோ
அட கடவுளே.
குருஜி, எவ்வளவு அசிங்கத்தை தாங்கிட்டீங்க, இதை தாங்க மாட்டீங்களா நீங்க? ஒருத்தனுக்கு கெட்ட நேரம் ஆரம்பிச்சா மொட்டை தலையை பிச்சுக்கிட்டு தான் ஆரம்பிக்கும். குருஜி, நீங்க பல்ல கடிச்சுக்கிட்டு கொஞ்சம் அமைதியா இருங்க, இல்லைன்னா தூக்கு தண்டனை உங்களுக்கு கண்டிப்பா கொடுத்துருவாங்க. அவ்வளவுதான்,
இந்தாங்க எடுத்துக்கங்க, சுத்தமான தண்ணி.
ஆ, சுத்தமா தான் இருக்கு.
தப்புச்சேன்.
தப்பிச்சிட்டோம்.
அவனுக்கு என் மேல கருணை வந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
வாய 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 மூடு, எவ்வளவு பெரிய வாய மூடு, வாய மூடு.
ராமகிருஷ்ணன் அவர்களே, என்ன மன்னிச்சிடுங்க. என்னோட தாய்மொழி என்னங்கிறத நீங்க தோத்து போனதுக்கு அப்புறம் தான் என்னால சொல்ல முடியும். என்னோட தாய்மொழியை பத்தி இது வரைக்கும் நான் யார்கிட்டயுமே சொன்னது கிடையாது. ஆனா உங்களுக்கு சொல்றேன், ஏன்னா நான் உங்க உப்பை சாப்பிட்டுருக்கேனே. சரி, நான் இப்போ கொஞ்சம் ஓய்வு எடுக்கணும். அப்புறம் என் சேவகன் ஒருத்தன் வருவான், அவன் பேர் சாந்தாராம். அவனை என்னோட அறைக்கு அனுப்பி வைங்க, ஏன்னா அவன் என் காலை அமுக்கி விடுவான்.
ஆ சரி சரி, கண்டிப்பா அனுப்புறேன். நீங்க வாங்க வாங்க ஐயா.
ஆ சரி. ம்.
இப்படி இப்படி வாங்க.
சாரதா, நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
நான் என் அம்மா வீட்டுக்கு கிளம்பிட்டு இருக்கேன். கொஞ்ச நாள் இருந்துட்டு வரலாம்னு நினைச்சேன், ஆனா மொத்தமா அங்கதான் இருக்க போறேன்.
அவசரப்படாத சாரதா, கடைசி வரைக்கும் நான் முயற்சி பண்ணி பாக்குறேன்.
ஆ, உங்க முயற்சியை தான் நான் பார்த்தனே. அவர் வாயில இருந்து ஒண்ணு கூட வர வைக்க முடியல உங்களால.
எடுத்துக்கோங்க.
எத?
உங்க துணிமணியை எடுத்து என்கிட்ட கொடுத்துருங்க, நான் அதையும் சேர்த்து மூட்டை கட்டிடுறேன்.
என்னோட துணியெல்லாம் எதுக்கு?
வீடே இல்லைங்கிறப்போ எங்க தங்குவீங்க?
ஆனா பாக்குறவங்க
ராம வீட்டோட மாப்பிள்ளையா இருந்துட்டான்னு நினைப்பாங்க. வேற ஏதாவது யோசனை இருக்கா உங்களுக்கு?
நீ என்ன யோசிக்க விட்டாதானே யோசனையா வரத்துக்கு. யோசிக்க விடு. எல்லா பிரச்சனைக்கும் கண்டிப்பா ஒரு தீர்வு இருக்கும்.
ஆ, யோசிங்க யோசிங்க. இனிமே இதை விட்டா வேற என்ன வேலை? பெரிய இவர் மாதிரி சவாலுக்கு ஒத்துக்கிட்டு வந்திருக்காரு.
எனக்கு என்னமோ இது உன்னால முடியாத காரியம் தோணுது ராமா. அந்த ஆளுடைய தாய்மொழியை கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம்.
வாய மூடு, என் ரத்த அழுத்தத்தை ஏத்தாத.
நான் ஒண்ணு சொல்லட்டுமா? உன் மூளையை விட பலம் வாய்ந்தது உங்க அம்மாவோட தடிதான். அவங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்து பாரு. குருதேவர் அரைஞ்சார வேலை செய்யாம போயிடுச்சு. ஆனா அம்மாவோட தடிய பார்த்தா தன்னால உண்மையெல்லாம் வெளியில வந்துரும். இந்த குப்தெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்ல.
பூதம் பூதம் மணி, என்னடா இது பூதம்? நாங்க எதுவும் பண்ணல, எங்களை எதுவும் பண்ணிடாத.
இங்க பாரு, தப்பு செஞ்சதெல்லாம் எங்க குருஜி மொட்டை தலையும் தான். நாங்க இந்த பாவமும் பண்ணல.
ஆமா ஆமா
டேய் நான் தான்டா.
ஆமா, என்னடா மணி, பூதம் நம்ம குருஜி மாதிரியே பேசிக்கிட்டு இருக்கே.
பின்ன யார மாதிரி பேசணுங்கிற?
ஏ கண்ணு, ஒருவேளை நம்ம குருஜி ஓடுற வேகத்துல நெஞ்சு அடிச்சு செத்து போய் நம்ம முன்னாடி இப்படி பூதமா வந்து நிக்கிறாரோ? எங்களை எதுவும் பண்ணிடாதீங்க குருஜி.
டேய் முட்டாளுங்களா, நான் உயிரோட தான் இருக்கேன்டா.
இல்ல குருஜி, நீங்க செத்துட்டீங்க, செத்து வெள்ள பூதமா மாறிட்டீங்க. சாவலடா மணி இவன்.
அம்மா அம்மா வாங்கடா.
என்ன என்ன
என்ன ஆச்சுமா?
அம்மா சொல்றாங்க வீட்டுக்குள்ள திருடன் பூந்துட்டானா.
என்னது?
அவனை போய் தேடுங்க, சீக்கிரம் சீக்கிரம்.
ஆஹா.
ஆ, வந்துட்டியா சாந்தாராம்?
இவன் இங்கதான் இருக்கானா?
சீக்கிரம் வா சாந்தாராம், ஏன் நேரத்தை வீணாக்கிட்டு இருக்க? எனக்கு ரொம்ப களைப்பா இருக்கு, கொஞ்சம் முதுக சொரிஞ்சு விடு.
அதுக்கு நான் தான் கிடைச்சனா?
அட என்னப்பா ஆச்சு? சொரிஞ்சு விட்டுக்கிட்டே அப்படியே அமுக்கி விடுப்பா. அட சாந்தாராம், ஏன்பா நிறுத்திட்ட?
நாங்க போக மாட்டோம்.
போக மாட்டேன் குருஜி, நீங்க நல்லா செரிஞ்சு விடுங்க.
ஆமா ஆமா.
ஓஹோ, அப்ப வந்தது குருதேவர் தானா? எல்லாரும் திருடன் நினைச்சுக்கிட்டாங்க. குருதேவர் ஒளிஞ்சுக்கிறதுக்காக பாவம் இந்த மாதிரி காரியெல்லாம் செய்ய வேண்டியிருக்கே. ஆனா இவர் எதுக்காக இங்க வந்தாரு? அதுவும் திருட மாதிரி. ஆஹா, இப்பதான் புரியுது. நானும் குப்தாவும் சேர்ந்து இவருக்கு எதிராக ஏதோ சதி வலை பின்றோம்னு நினைச்சிருக்காரு. அதனாலதான் ஓடி வந்திருக்காரு.
திருடன் கிடைச்சிட்டானா?
கிடைக்கல, திருடன் கிடைக்கல சாரதா. அம்மா கிட்ட போய் திருடங்களை தேடுறதை விட்டுட்டு போய் தூங்க சொல்லு. நான் காலையில அரசவைக்கு போகணும். அப்புறம் அந்த குப்தா கூட ஒரு உடன்படிக்கை போட்டாச்சு. நாளைக்கு என் தோல்வியை ஒத்துக்கிறதா முடிவு பண்ணிட்டேன்.
இதுல ஆச்சரியப்பட வேண்டிய விஷயம் என்ன இருக்கு? எப்படியும் நீங்க தோக்கதான் போறீங்க.
இல்ல இல்ல சாரதா, நாங்க ரெண்டு பேரும் என்ன முடிவு பண்ணிருக்கோம்னா, குப்தா அவர்கள் நான் தோத்ததுக்கு அப்புறமும் என் சொத்தை எனக்கே கொடுத்துருவாராம். அவருக்கு குருதேவரோட சொத்து மட்டும் போதுமா. அதுக்கப்புறம் நானும் குப்தாவும் சேர்ந்து குருதேவருடைய சொத்தை சரிபாதியா பிரிச்சுக்க போறோம். எப்படியும் குருதேவருக்கு மரண தண்டனை தான் கிடைக்க போகுது. ஆனா அவர் செத்ததுக்கு அப்புறம் அவ்வளவு சொத்து தனியா இருந்து என்ன பண்ண போகுது? சரி சரி, நீ வா, போய் தூங்கலாம் வா.
ஆனா
பாத்தீங்களா குருஜி, இப்பயாவது நாங்க சொல்றதை நீங்க நம்புறீங்களா?
நீங்க தான் எங்களை நம்பவே இல்லையே, அனுபவிங்க.
பண்டித ராமகிருஷ்ணா, உன்னோட இந்த திட்டத்தை நான் செயல்படாம செய்யறனா இல்லையான்னு பாரு. மகாராஜா முன்னாடி உன் முகத்திரைய கிழிக்கிறேன்.
பண்டிதனே ராமகிருஷ்ணா, குப்தா அவர்களோட கேள்விக்கு பதில் தெரிஞ்சுதா?
சொல்லுங்க மகாராஜா. ஆமா மகாராஜா, குப்தாவுடைய தாய்மொழி என்னங்கிறத கண்டுபிடிங்கன்னு நமக்கு சவால் விட்டிருந்தாரு. ஆனா இவர் உண்மையிலேயே பெரிய வித்வான் தான் மகாராஜா. இவருக்கு ஏகப்பட்ட மொழிகள் தெரிஞ்சிருக்கு. ஏன் மலையாளம் கூட ரொம்ப அருமையா பேசுறாரு. மலையாளம் ரொம்ப சுத்தமான அருமையான மொழி. ஆனா அந்த மலையாளம் இவருடைய தாய்மொழி இல்ல. இவருக்கு பஞ்சாபி மொழி கூட ரொம்ப நல்லா தெரியுது. பஞ்சாபிங்கிறது ரொம்ப எளிமையா பேசக்கூடிய ஒரு அழகான மொழி. இருந்தாலும் அதுவும் இவருடைய தாய்மொழி கிடையாது மகாராஜா. இவருக்கு கன்னடம் கூட ரொம்ப நல்லா பேச வரும். கன்னடம் பிரமாதமான ஒரு மொழிதான். இருந்தாலும் அதுவும் இவருடைய தாய்மொழி இல்ல. எப்படி பார்த்தாலும் இவருடைய தாய்மொழியை கண்டுபிடிக்கிறது அவ்வளவு சுலபம் கிடையாது மகாராஜா. குருதேவர் கூட இவர் தாய்மொழியை கண்டுபிடிக்கிற முயற்சியில தான் இவர் கன்னத்துல அரைஞ்சாரு. ஏன்னா ஒரு மனுஷனுக்கு வலி வரும்போது அவர் வாயிலிருந்து முதல்ல தாய்மொழியுடைய வார்த்தைகள் தான் வெளியே வரும். ஆனா குப்தா அவர்கள் ரொம்பவும் எச்சரிக்கையானவர். ரெண்டு அறை வாங்கினதுக்கு அப்புறமும் கூட அவர் உணர்ச்சியே காட்டிக்காம இருந்தாரு.
கடைசியில குருதேவர் தான் பாவம் குற்றவாளி ஆயிட்டாரு.
பண்டிதனே ராமகிருஷ்ணா, நீ என்ன செஞ்சிருக்கன்னு நான் தெரிஞ்சுக்க ஆசைப்படுறேன்.
சொல்றேன் மகாராஜா, இவரை என்னோட வீட்டுக்கு கூட்டிட்டு போய் என்ன பண்றதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். நான் நிச்சயமா தோத்து போயிடுவேன்னு தான் பயந்துகிட்டும் இருந்தேன். அந்த சமயத்துல தான் அம்மா வீட்டுக்குள்ள திருடங்க புகுந்ததை கவனிச்சாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் திருடங்களை தேட ஆரம்பிச்சோம். அந்த திருடங்களை என்னவோ பிடிக்க முடியல. ஆனா இவரோட தாய்மொழி என்னங்கிறத கண்டு பிடிச்சிட்டேன் மகாராஜா.
கண்டுபிடிச்சிட்டீங்களா? என்ன பேசுறீங்க? நீங்க எப்ப அறைக்கு வந்தீங்க? எனக்கு தெரியவே இல்லையே.
அது எப்படிங்க தெரியும்? நீங்க தான் அசந்து தூங்கிக்கிட்டு இருந்தீங்களே.
ம்.
திருடனை பிடிக்க முயற்சி பண்ணும்போது தான் நீங்க அசந்து தூங்குறத நான் கவனிச்சேன். அப்பதான் நான் புரிஞ்சுக்கிட்டேன், தூக்கத்துல இருக்கும்போது உங்களுக்கு வலி வந்துச்சுன்னா அப்போ நீங்க கண்டிப்பா உங்க தாய்மொழியை தான் வெளிப்படுத்துவீங்கன்னு நான் எதிர்பார்த்தேன். முழிச்சிருக்கும் போது நீங்க எச்சரிக்கையா இருக்கலாம், ஆனா தூங்கிக்கிட்டு இருக்கும் போது முடியாதே. நான் நினைச்ச மாதிரியே தான் நடந்துச்சு மகாராஜா.
ஓ நைனு சச்சுன்றா மண்டா மண்டா.
பயப்படாதீங்க பயப்படாதீங்க குப்தா அவர்களே, நான் தான் ராமன். விளக்குல இருந்து சூடான எண்ணெய் உங்க கை மேல கொட்டிடுச்சு. ஒண்ணும் இல்ல, அது ஒண்ணும் இல்ல, வீட்டுக்குள்ள திருடங்க பூந்துட்டாங்க.
நீங்க எங்க இங்க?
அதான் எல்லா பொருட்களும் சரியா இருக்கா இல்லையான்னு பார்க்கும்போது இப்படி ஆயிடுச்சுங்க. நான் வேற ஒரு விளக்குக்கு ஏற்பாடு பண்றேன், நீங்க நல்லா படுத்து தூங்குங்க. உங்களுடைய தாய்மொழி வேற எதுவும் கிடையாது குப்தா அவர்களே, எங்களுக்கு பரிச்சயமானதுதான் தெலுங்கு. நீங்க இதை மறுக்க முடியாது. ராத்திரி சூடான எண்ணெய் கை மேல கொட்டுனதுமே நீங்க வலி பொறுக்க முடியாம ஓ நைனு செச்சானுரா மண்டா மண்டா அப்படின்னு சொன்னீங்க. மகாராஜா, நான் குப்தா அவர்களுடைய கேள்விக்கு பதில் சொல்லிட்டேன். அதனால நம்ம குருதேவருடைய சொத்து எல்லாமே இப்போ அவருக்கு மட்டும்தான் சொந்தம். அதோட மரண தண்டனையிலிருந்தும் அவரை விடுவிச்சாகணும்.
மகாராஜா, மகாராஜா, இங்க ஒரு சதி நடந்துகிட்டு இருக்கு. பண்டித ராமகிருஷ்ணன் எனக்கு எதிராக ஒரு பெரிய சூழ்ச்சி பண்ணிருக்கான் மகாராஜா.
அமைதி, அமைதியா இருங்க குருதேவா. நீங்க என்ன சொல்றோம்னு தெரிஞ்சுதான் சொல்றீங்களா? இப்போ எதை பத்தி பேசிட்டு இருக்கீங்க? நேத்து ராத்திரி பண்டிதன் ராமகிருஷ்ணன் வீட்டுல நடந்தது அந்த நிகழ்வை பத்தியா பேசிட்டு இருக்கீங்க?
ஆமா மகாராஜா, ஆமா. பண்டித ராமகிருஷ்ணனும் இந்த குப்தும் ஒரு ரகசிய உடன்படிக்கை பண்ணிருக்காங்க. அது என்னன்னா, அரசவையில குப்து கிட்ட இந்த ராமன் தோத்து போய் எனக்கு மரண தண்டனை கிடைக்கணும், அதுக்கப்புறம் இந்த குப்து யாருக்கும் தெரியாம பண்டித ராமகிருஷ்ணனுக்கு என் சொத்தை ஒப்படைக்க போறானா, அப்புறம் என் கதி என்ன ஆகுறது? அவங்க ரெண்டு பேரும் என் சொத்தை சரி பாதியா பிரிச்சுக்க போறாங்களா? என்னாச்சு? ஏன் சிரிக்கிறீங்க?
ஐயோ ஐயோ,
என் உயிர் என்ன உங்க எல்லாருக்கும் இளக்காரமா இருக்கா?
இல்ல குருதேவா, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. உங்களோட விசித்திரமான யோசனைகளை பத்தி நினைச்சு சிரிக்கிறோம். பண்டிதன் ராமகிருஷ்ணன் குப்தா அவர்களுடைய கேள்விக்கான பதில சொல்லிட்டான். அதுவும் அவன் ரகசியமா சொல்லல, இந்த நிறைஞ்ச தர்பார்ல எல்லாருக்கும் முன்னாடி சொல்லியிருக்கான்.
மாத்ருபாஷா குப்த் அவர்களுடைய மொழி தெலுங்கு தான்.
என்ன?
ஆமா குருதேவா. அது மட்டும் இல்லாம பண்டிதன் ராமகிருஷ்ணன் இவருடைய கேள்விக்கான பதில சொல்லி உங்களுடைய உயிரை மட்டும் காப்பாத்தல, உயிரோட சேர்த்து உங்க சொத்துக்களையும் காப்பாத்திட்டான் குருதேவா.
அப்படியா?
ம்.
ஆனா நடந்த இந்த விஷயங்கள்ல அந்த திருடனுக்கும் ஒரு மிகப்பெரிய பங்கு இருக்கு குருதேவா. பண்டிதனே ராமகிருஷ்ணா, நேத்து ராத்திரி உன் வீட்டுல திருட வந்தவனை பத்தி ஏதாவது தெரிஞ்சுதா இல்லையா?
என்ன குருதேவா, நேத்து ராத்திரி வந்த அந்த திருடங்க யாருங்க அந்த மகாராஜா கிட்ட சொல்லிடட்டுமா?
வேண்டாம் வேண்டாம். உண்மையை சொல்லணும்னா நான் திருடுறதுக்காக அங்க வரல. உன்னோட திட்டம் என்னன்னு தெரிஞ்சுக்கத்தான் அங்க வந்தேன்.
தெரியுமே, நேத்து ராத்திரி நான் பேசினதா நீங்க கேட்ட எல்லாமே உங்களை வெறுப்பேத்தி பார்க்கணுமேனு நான் போட்ட ஒரு சின்ன சதித்திட்ட நாடகம் தான். வேற என்ன?
என்னாச்சு பண்டிதனே ராமகிருஷ்ணா?
ஒன்னும் இல்ல மகாராஜா, அந்த திருடன் யாருங்கிறது தான் இப்பவும் ஞாபகம் வரல. பரவாயில்ல விடுங்க மகாராஜா, ஏன்னா நாம ஜெயிச்சதுக்கு அந்த திருடனும் ஒரு வகையில காரணமா இருக்கலாம் இல்லையா குருவே?
பண்டிதர் ராமகிருஷ்ணா, நான் உங்ககிட்ட கண்டிப்பா மன்னிப்பு கேட்டே ஆகணும். நான் தலகணத்துல உங்களையும் தாத்தாச்சாரியரையும் ரொம்பவே அவமானப்படுத்திட்டேன். நான் தான் பெரிய புத்திசாலின்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா என்னையும் விட புத்திசாலி, சமயோஜித புத்தி, சாமர்த்தியமா நடக்கக்கூடியவர் ஒருத்தர் மட்டும்தான் இருக்கார். அது விஜயநகரத்தோட பண்டிதர் ராமகிருஷ்ணன் தான்.
ரொம்ப சரியா சொன்னீங்க குப்தா அவர்களே. எங்க ராஜ்யத்துக்கு எப்ப எந்த பிரச்சனை வந்தாலும் பண்டிதன் ராமகிருஷ்ணன் தான் தீர்த்து வைப்பான். அவனுடைய அறிவாற்றலையும் அவனுடைய புத்திசாலித்தனத்தையும் மறுபடியும் காட்டியிருக்கான். விஜயநகர ராஜ்யத்தோட கௌரவத்தையும் மரியாதையையும் மறுபடியும் காப்பாத்திருக்கான்.
மகாராஜா, எனக்கு உங்களுடைய கௌரவத்தை தவிர வேற எதுவுமே முக்கியம் கிடையாது.
மகாராஜா, நான் சவால் விட்ட மாதிரி என் மொத்த சொத்தையும் நான் ராமகிருஷ்ணன் கிட்ட ஒப்படைக்க போறேன்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை குப்தா அவர்களே, எனக்கு அதுல எந்த விருப்பமும் கிடையாது. அதை நீங்களே வச்சுக்கோங்க. முடிஞ்சா அந்த பணத்துல நீங்க ஒரு கல்வி நிலையம் தொடங்குங்க.
கல்வி நிலையமா?
ஆமா, பல்மொழி கல்வி கூடம். உங்களுக்கு தான் எல்லா மொழிகளும் தெரியுமே. இப்படிப்பட்ட ஒரு திறமையை சாதாரண சவால்களுக்கு பயன்படுத்தலாமா? சவால்ல ஜெயிச்சா பணம் மட்டும்தான் கிடைக்கும். ஆனா கல்விக்கூடம் திறந்து கல்வியை பகிர்ந்துகிட்டீங்கன்னா உங்களை மாதிரியே இன்னும் ஆயிரம் புத்திசாலிகளை நீங்க உருவாக்கலாம்.
நல்லது, அப்படியே செய்யறேன்.
இது ஒரு சிறந்த யோசனை பண்டிதனே ராமகிருஷ்ணா. அறிஞரே, எனக்கு உங்ககிட்ட ஒரு சின்ன விண்ணப்பம். நீங்க விஜயநகர ராஜ்யத்துல பல்மொழி கல்விக்கூடம் ஒண்ணு ஆரம்பிக்கணும்.
சரி
நம்ம நாட்டுல பல மொழிகள் இருந்தாலும் நாம ஒற்றுமையா இருக்கிறோம். அதனால என்னுடைய ஆசை, நம்ம ராஜ்யத்துல இருக்கிற எல்லாரும் நம்ம நாட்டோட எல்லா மொழிகளையும் பேசணும். இந்த கல்விக்கூடத்துக்காக எங்க ராஜ்யத்தின் சார்பா உங்களுக்கு நிலத்தை இனாமா கொடுக்க ஆசைப்படுறேன். மந்திரியாரே.
மகாராஜா.
மகாராஜா, உங்களுக்கு என் மனமார்ந்த நன்றி. நான் உங்களுக்காகவும் பண்டிதர் ராமகிருஷ்ணனுக்காகவும் கண்டிப்பா பள்ளிக்கூடத்தை கட்டி என் நன்றி கடனை அடைக்கிறேன். பல மொழிகள் பேசக்கூடிய மாணவர்களை நான் உருவாக்குறேன்.
அற்புதம்.
மகாராஜா ஸ்ரீ கிருஷ்ணதேவராயர் மகாராஜா ஸ்ரீ கிருஷ்ணதேவராயர்.
வாழ்க! வாழ்க!
இன்னைக்கு பாராட்டெல்லாம் எனக்கு இல்ல, பண்டிதன் ராமகிருஷ்ணனை சேர்ந்தாகணும். பண்டிதன் ராமகிருஷ்ணன் பண்டிதன் ராமகிருஷ்ணன் பண்டிதன் ராமகிருஷ்ணன்.
வாழ்க! வாழ்க! வாழ்க!